எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பாக 2 நபர்கள் ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதமும், அனுஷம் முதல் 4 அட்சர பாதங்களையும், கேட்டை முதல் 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் தடைகள், நிறைய தாமதங்கள், நிறைய தோல்விகளை பார்த்துட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் மெல்ல மெல்ல மாற்றங்களை கொடுக்குங்க. காரணம், ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில காலங்களா நீச்சம் பெற்ற தன்மையில இருந்தார். சரிங்களா? இந்த கடந்த சில நாட்களாக இருந்த அந்த தன்மை வந்து கண்டிப்பா மாறும். ஒரு விதமான ஒரு பயந்த சுபாவம், ஒரு தயக்கம், ஒரு வீண் குழப்பங்கள் கண்டிப்பா விலகும். அதே மாதிரி உடல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு சில தொந்தரவுகளையும் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சிருப்பீங்க. எதுலையுமே ஒரு தெளிவில்லாத ஒரு தன்மை இருந்திருக்கும். வேலை தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தடைகள், நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். சனி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் குழப்பங்களையும் கொஞ்சம் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம் கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம சுக்கிரனுடைய நிலையும் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. குடும்ப வாழ்க்கையிலும் கொஞ்சம் குழப்பங்கள் கண்டிப்பா சில சில பேருக்கு இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல வக்ரம் பெறுறது சிறப்பு தான். அதாவது நீச்சம் பெற்ற கிரகம் வந்து வக்ரம் பெறும்போது இழந்த பலத்தை மீண்டும் பெறும். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் வந்து வக்ரம் பெறும்போது கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். இழந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை தற்போது கிடைக்கும். தெளிவா இருப்பீங்க, யோசிச்சு முடிவெடுப்பீங்க. தயங்கி தயக்கத்தோடு இருந்தவங்களுக்கு இனிமேல் ஒரு வழி கண்டிப்பா பிறக்கும். எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வழியில் அணுகக்கூடிய தன்மையை உருவாக்கி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாம சூரியனும் புதனும் இந்த மாசத்துடைய முதல் பகுதியில ராசிக்குள்ள இருக்காங்க. 7ஆம் இடத்துல குரு. சிறப்பான ஒரு அமைப்பு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், குழப்பங்கள் கண்டிப்பா விலகும். ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை இதை வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ அவங்க எல்லாருக்கும் இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கான பேச்சு வார்த்தைகள் தற்போது தாராளமாக நீங்க செய்யலாம். ஸோ கரெக்டாக பொண்ணு பார்க்கறது, நாள் குறித்து வைக்கிறது திருமணத்து தேதிக்கு, ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தற்போது செய்யலாம் அப்படின்னு சொல்லுவேன்.
அதோட மட்டும் இல்லாம சூரியன் புதன் ராசிக்குள்ள இருக்கும்போது நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய தேடல்கள், புதிய அறிமுகங்கள், புதிய நபர்களால் சில முன்னேற்றங்கள், புதிய புதிய நண்பர்கள் நிறைய பேருக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா குருமார்கள் கிட்ட வந்து நல்ல ஒரு பெயர் வாங்குறது, டீச்சர்ஸ் கிட்ட நிறைய நல்ல ஒரு குட் நேம்ஸ் வந்து கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் நிறைய கத்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருடைய அதாவது புதிய புதிய நபர்களால சில நல்ல முன்னேற்றங்கள், அவங்களால நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்க மேம்படுத்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம <clears throat> ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன், சரிங்களா? 12ஆம் அதிபதி 3ல போய் மறையறது சிறப்பு தான். தேவையற்ற வீண் செலவுகள், வீண் குழப்பங்கள் கண்டிப்பா தீரும். பண விரயங்கள் குறையும். இதோடு மட்டும் இல்லாம சுக்கிரனும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது இந்த காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கும். குறிப்பா காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் காதலான திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகளை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்கார். சனி நாள்ல இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா ஸ்டடீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு குரோத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்குங்க. அறிவு தேடல் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நிறைய விஷயங்களை புதுசு புதுசா நீங்களா தேடி கத்துப்பீங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவை வந்து பெருக்கிக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம சனி நாள்ல இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுசா ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, வீட்டை ரெனோவேட் பண்றது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் தற்போது செய்யலாம். அதே மாதிரி 10ஆம் அதிபதி ராசிக்குள்ள வந்து உட்காந்து குருபால இருக்கிறது சிறப்பு தான். அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அரசு வேலையை உருவாக்கி கொடுக்குங்க. அதாவது யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த டைம் வந்து நல்ல ஒரு ஃபேவரபிளான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில உண்டு பண்ணி கொடுக்கும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு அப்படின்னே சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்க மூத்த கிட்ட நல்ல ஒரு பெயரையும் கண்டிப்பா வாங்கி காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து கிடைக்காம இருந்த, தடையாகி கொண்டு இருந்த இந்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், ஊதிய உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கண்டிப்பா கிடைக்குங்க. ஸோ இது சார்ந்த விஷயங்கள்ல யாருக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஒரு டிலே இருந்துச்சோ அவங்க எல்லோருக்கும் இந்த டைம் வந்து ஒரு சாதகமான ஒரு நேரமா கண்டிப்பா அமைஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிற்றின்பம் சார்ந்த எண்ணங்களையும் சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால கொஞ்சம் வந்து ஆப்போசிட் ஜெண்டர் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ராசிக்குள்ள சூரியன், செகண்ட் ஹாஃப்ல ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வர்றார். 2ஆம் இடத்துக்கு சூரியன் வரும்போது கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதே மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க சில சமயங்கள்ல. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகையை சம்பாரிச்சுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம்.
வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலையும் சரி. அப்போ கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக கொஞ்சம் இருந்து போங்க, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பேசக்கூடாது. சில இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், சில இடத்துல கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து பேசி தான் போகணும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த காலகட்டங்களில் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை உண்டு பண்ணி கொடுக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமையை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சார்ந்த விஷயங்கள், வீசா அப்ளை பண்ணி வீசா வந்து ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை சற்று அதிகப்படுத்தி கொடுக்குங்க. ஸோ அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல கேது இருக்காருங்க. குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு தான். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தர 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 வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா கிடைக்குங்க கேதுவின் மூலமாக. மேலும் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலா இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா உண்டு. ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ஃபினான்ஷியலாகவும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஓரளவுக்கு ஃபேவரா தான் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும். ஓரளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ப்ரொஃபஷனல் லைஃபும் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்க இளைய பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புல உண்டு பண்ணி கொடுக்குங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியத்துல ராசி அதிபதி வக்ரமா இருக்கிறது. இந்த திருமணமான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் வந்து கிடைக்காம இருந்துச்சோ தற்போது குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குங்க. சரிங்களா? புத்திர பிராப்தி கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நாள் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல் விஷயம் என்னன்னா இந்த செவ்வாய் நல்ல ஒரு தன்மையில இருக்காருங்க. அதே மாதிரி புதன் நல்ல ஒரு தன்மையில இருக்கிறது சிறப்பு தான். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வழியிலையும் சரிங்க, தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியிலையும் சரிங்க, நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த 3 பிளானட்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ இவங்கள் சார்ந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசியையும் பார்க்கும்போது கணவனுடைய அனுகிரகம் கண்டிப்பா பரிபூர்ணமா உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவேன். மனசுல இருந்து வந்து தேவையற்ற வீண் குழப்பங்கள், ஒரு தெளிவில்லாத தன்மை கண்டிப்பா சரியாகும், மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னே சொல்லுவேன். ஓரளவுக்கு எதையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த கிரகங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடந்த சில நாட்களா இருந்த வந்த ஒரு பின்னடைவு, ஒரு தோல்வி இனிமேல் இருக்காதுங்க. மெல்ல மெல்ல கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வாழ்க்கையில ஏற்படுங்க. ஏன்னா செவ்வாய் ஓரளவுக்கு பலம் ஆயிட்டார் இந்த மாதம். சரிங்களா? ஸோ ராசிநாதன் வலுத்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வாழ்க்கையை வந்து மேலே கொண்டு வந்துட முடியும். சரிங்களா? எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, சமாளிச்சு ஓரளவுக்கு மேலே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும். நான் சொன்ன சில விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. மற்றபடி இந்த காலகட்டம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும்.
அதற்கான சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மாலை 3 மணி முதல் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மாலை 6:40 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் வந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைவார். சரிங்களா? சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது எப்பவுமே என்ன பண்ணுவார்னா மனக்குழப்பங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுப்பார். தெளிவில்லாத ஒரு தன்மையில ஜாதகரை அலைய விடுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையிலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு பண்ணி கொடுப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சற்று குறைவா இருக்குங்க. அதிர்ஷ்டம் சற்று கழுநழுவி போறதுக்கான வாய்ப்புகளை இந்த சந்திரன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மனசையும் உடலையும் நீங்க தெளிவா வச்சுக்கணும். நிறைய வந்து ஆலயங்களுக்கு அதிகமா போயிட்டு வரணும். மாலை நேரத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாட்டுல அதிகமா கலந்து கொள்ளணும். சரிங்களா? அதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்க கையால அன்னதானம் பண்ணுங்க. வயதானவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இயலாதவங்களுக்கு அவங்க தேவைகளை அறிந்து அதை நீங்க பூர்த்தி பண்ணும்போது நிச்சயமா இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.